பகலில் தாக்குதல் நடத்திய படையப்பா மூணார் மறையூர் சாலையில்தான் மாலை 5 மணிக்கு காரையும் பைக்கையும் சேதப்படுத்தியது. மறையூருக்கு சென்ற லாரியையும் காட்டு யானை தடை செய்துள்ளது.
தேயிலை தோட்டத்தில் நின்றிருந்த படையப்பா மாலை நேரத்தில் தான் சாலையில் இறங்கியது. இந்த நேரத்தில் சாலையின் ஒரு பகுதியில் நிறுத்தியிருந்த பைக்கும் காரையும் படையப்பா திடீரென்று தாக்கியது. பைக்கிற்கு சேதங்கள் ஏற்பட்டன. காரின் மேல் பகுதி சேதமடைந்துள்ளது. படையப்பா ஒரு ஓரத்தில் சென்றபோது வேறொரு டிராக்டர் வந்தபோது மீண்டும் அதை தாக்குவதற்கு படையப்பா முற்பட்டது. ஆனால் நூலிழையில் தான் அவர்கள் உயிர் தப்பியது. தேயிலை தோட்டங்கள் நின்றிருந்த இரண்டு காட்டு யானைகளும் படையப்பாவும் தான் காட்டிற்குள் திரும்பி சென்றது. மறையூர் மூணார் சாலையில் 8ஆம் மைல் பகுதியில் தான் பகல் நேரத்திலும் இரண்டு காட்டு யானைகள் சுற்றுலா பயணிகளுக்கு கண்கொள்ளா காட்சியாக மாறியிருந்தது என்றாலும் ஆபத்தாகவும் தொடர்வது.
பார்த்தோம். படையப்பா பார்த்துட்டு நாங்கள் சும்மா அப்படியே லொக்கேஷன் தான் பார்த்துட்டு இருந்தோம். பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு சடனாக பார்க்கும்போது பேக்கில் யானை வந்துருச்சு. வண்டி எடுக்கலாம் போவோம் பார்த்தோம், எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துருச்சு. வந்தோடனே தூரம் மாறிட்டோம். வந்தோடனே வண்டியை உடச்சிருச்சு. வண்டியை உடச்சி அதுக்கடுத்து ஒரு காரையும் உடச்சிருச்சு. பேக்கு எது பிரேக் எதுவுமே ஒர்க் ஆகலை, டிஸ்பிளே எதுவும் ஒர்க் ஆகலை, அப்படியே இருக்குது.
News bureau, Maraiyur.